மிதுன ராசிக்காரங்க நழுதது கிட்டதை முழுசா தெரிஞ்சவங்க புதன ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மை மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்புதான் மெர்த்து ஒன்னு துந்து ரெண்டுன்னு வசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிகிட்டு போறாரு அப்படின்னா நீங்கள் கூட்டிட்டு போறவர் பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அதை தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் மிதனராசிக்காரர்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே தீரணும் அப்படின்றதற்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மசவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லோருமே மிதனராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்ப உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தெரிய வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அத தேவை உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படின்றதற்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் மிதன ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூப்பிக்கிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுன்ற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நீங்கள் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் மேலையில் மட்டும் என்னைக்குன்னே குறிக்கோளா குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் எவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததல்ல எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைன்றது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை அனைத்தையுமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கப் போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம் முதலாவதாக பார்த்தீங்கன்னா சுக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஏன்னா சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டது பாத்தீங்கன்னா ரிஷவராசிக்காரர்களும் துளாராசிக்காரர்களும் அப்ப இருக்கக்கூடிய ரிஷவராசிக்கும் துளாராசிக்கும் மட்டுமல்ல கூடுதலாக மிதன ராசிக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கர பயிற்சி பலங்கள் வந்து முழுமையாக கிடைக்க போகுது ஏன்னா சுக்கர பகவான் பாத்தீங்கன்னா ரிஷபராசியிலிருந்து உங்களுடைய மிதன ராசிக்கு தான் வந்திருக்காரு இதன் மூலமாக நல்ல ஒரு உச்சத்திற்கு அப்படின்ற நிச்சயமாக மிதனராசிக்காரங்க நீங்க போக போறீங்க ஏன்னா ஒருத்தன் வாழ்க்கையில கொனிகட்டி பறக்கிறான் அவனை பார்க்குறவங்க எல்லோருமே அவனுக்கு என்னப்பா சுக்கரன் உச்சத்துல இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படின்றது மிதன ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர பயிற்சியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அது என்ன சாமி சனியுடைய வக்ர பயிற்சி எங்களுக்கு சனி பயிற்சி தெரியும் இது என்ன புதுசா ஒன்று சொல்றீங்களே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க அதாவது பாத்தீங்கன்னா சனி அப்படின்றது கடந்த மார்ச் மாதம் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வந்திருக்காரு இன்னும் மீனராசியிலே தான் இருக்காரு இன்னும் திரும்பி கும்பராசிக்கு போகல இத்தனை நாட்களாக உங்களுக்கு சனி பகவான் மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தார் இனி வரும் காலகட்டங்களில் உங்களுக்கு முழுவதுமாகவே வந்து பிளஸ் ஆக செயல்பட போகிறார் ஏதாவது பாத்தீங்கன்னா கெட்டது மட்டுமே பண்ண சனி பகவான் இனி வரக்கூடிய நாட்களில் நல்லது பண்ண போகிறார் இதன் மூலமாக நல்ல ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படின்றது விரைவில் மிதனராசிக்காரங்க வாழ்க்கையில போது கடந்த காலகட்டங்களில் உங்க வாழ்க்கையில நீங்க எதை இல்லாம இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அதை அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய ஒரு ஐந்தாறு மாதங்கள் அப்படின்றது நல்ல ஒரு ராஜயோகத்தை கொண்டுள்ள ஒரு நாட்களாகவே பார்க்கப்படுது அடுத்ததாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு குருபெயர்ச்சியுடைய வளங்கள் இன்னைக்கு வரைக்குமே மிதன ராசிக்காரர்க்கும் முழுமையா கிடைக்கவில்லை ஏன்னு பாத்தீங்கன்னா வருடக்கிறவங்களுடைய மாற்றங்கள் இல்லாதால உங்களுக்கு குருபெயர்ச்சியோட வளங்கள் மட்டும் பெண்டிகாவே இருந்துச்சு எல்லா ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா குரு பேச்சு பலன்கள் வந்து முழுமையா கிடைச்சிருச்சு ஆனா மிதன ராசிக்காரர்களுக்கு இப்போ இந்த செப்டம்பர் இருபத்தோராம் தேதி பிறகுதான் உங்களுக்கு வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு முழுமையான குரு பேச்சு பலன்கள் வந்து கிடைக்க போகிறதுனால பொருளாதாரத்தில் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கூடுதல் முன்னேற்றம் அப்படின்றது விரைவில் மிதன ராசிக்காரங்க வாழ்க்கையில வரப்போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துப்போ பதினாறு சம்பளத்துப்போ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்ல ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ இப்படி நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட் கேஸ் ரொம்ப நாட்களாக அலைஞ்சுக்கிட்டு இருக்கும் நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படின்றது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் லிங்கம் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுன்றது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காமல் உழைச்சிக்கிட்டு வந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க ஆனா உங்களுக்கு இதுனா நாள் வரைக்குமே ஒரு அங்கீகாரம் அப்படின்றது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கொடுத்து அவங்கள அந்த கம்பெனி கௌரவப்படுத்தி இருப்பாங்க ஆனா நீங்க எப்படி வேலைக்கு போடுகளோ அதே மாதிரி தான் வரைக்குமே இருந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதை கிடைக்கும் அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மேங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்கள்ல முதன ராசிக்காரர்களுக்கு திருமண நிலை அப்படின்றது நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதுல குறிப்பாக பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில திருமணம் அப்படின்றது எளிமைய அடைஞ்சிருது ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்டா மிதன ராசியில பிறந்த வேற ராசியில பிறந்திருந்தா கூட என்ன கல்யாணம் ஆகிருக்குமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க வயதும் பாருங்க முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய மிதன ராசி ஆண்கள் வந்து இன்னைக்கு வரைக்குமே திருமண நிலையம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது வாழ்க்கை தன்மையை இழந்த மிதனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலேயே இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பா பேசிருவாங்களோ ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ இல்ல அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காமலே இருக்கீங்க ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது இப்ப இருக்க பொருளாதார சூழ்நிலையை வச்சு பார்க்கும் போது ஒரு சிங்கிள் பேரண்டால அந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது குழந்தை பக்கத்திற்காக எங்கும் மிதனராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது எல்லாமே அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் முருகன் கோவிலுக்கு போய் சிறப்பு வழிபாடு செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கோம் ஆனாலுமே எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் அப்படின்றது உங்களுக்கு உண்டாகும் கிழிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி அதாவது பாருங்க டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க நீங்க இருவரும் மீண்டும் ஒரு முறை ஒன்றாக நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அந்த டைவர்ஸ் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்வியை சந்திச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மிதன தான் ஏன்னா அந்த டைம்ல உங்களுக்கு செம்மசெனியோட தாக்கம் அப்படின்றது அதிகமாக இருந்ததுனால காதல் அடிக்கடி சண்டை சச்சிரவு சந்தேகம் அல்லது யூகோ பிரச்சனை இதன் மூலமாக அந்த காதல் வந்து பாயிருக்கும் இல்ல வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையா இருந்திருப்பாங்க வேற ஜாதியா இருக்குது நல்ல வேலையல்ல நல்ல மாதிரி தெரியல நல்ல குடும்பம் மாதிரி தெரியல இப்படி ஏதாவது ஒரு ரீசனை சொல்லி அவங்களும் தட்டி கழிச்சுட்டு இருந்திருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைவிடும் வீட்டுல போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது வரக்கூடிய நாட்கள்ல கடினமான கரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்க எளிமையான பேச்சு திறமையாக நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து கவர்ந்தெழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சில சொல்லியிருக்கிறார் படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் அல்லது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தொனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க சேமிப்பு அப்படின்றது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட மிதன ராசிக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள் அனைத்தும் வரக்கூடிய நாட்களிலும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இப்போ நீங்கள் போய் பார்த்து ஒரு மிதனராசிக்காரர்களை பார்த்து கேட்டிங்க அப்படின்னா எனக்கு ஒரு மூன்று லட்சம் கடன் இருக்குதுங்க ஐந்து லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்க என் பிஸ்னஸே லாஸாக போச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இப்படி கடன் இல்லாத மிதனராசிக்காரர்களை நீங்கள் பார்ப்பதே ரொம்ப ரொம்ப அரிது இனி வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே உங்கள் வாழ்க்கை முறை தலைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சிகளை கண்டு உங்களுடைய சொந்தக்காரர்களும் உங்களுடைய உறவினர்களும் உங்களுடைய குடும்ப உறவுகளுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இவர்கள் மூலமாக கண்டிப்பாக மிகப்பெரிய ஆபத்து தவறான உறவுகள் தவறான நண்பர்கள் தவறான நபர்கள் என்று தெரிய வரும் பட்சத்தில் உடனடியாக அவர்களை விட்டு விலகி போயிருங்க அப்படி இல்லாத பட்சத்தில் அவர்கள் உங்கள் கூடையே இருந்து நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது மிதுன ராசிக்காரர்களுக்கு